கூட்டிகிட்டு போகிறாங்க மேலே மாடி மாதிரி கீழே உட்காந்து எல்லாம். நான் இப்போ எங்கே போகிறேன்னா, ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome எல்லாருக்கும். நேற்று நைட்டு வண்டி எடுத்துகிட்டு போணுச்சு பொண்ணு. கஃபில் இடையில காஃபி சாண்ட்விச்லாம் வாங்கி கேட்டார். நடந்தே போய் வாங்கி கொடுத்துட்டேன். ஆக்சுவலாக இப்போ பசிக்குது எனக்கு, சாப்பிட போகணும், வண்டியை கொடுன்னு சொல்லி பொண்ணுக்கு ஃபோன் அடித்தா நான் இங்கே தான் இருக்கிறேன், இங்கே தான் வண்டி கிடக்குது. சரின்னு போய் எடுக்கலான்னு போயிட்டுருக்கேன் நண்பா. நேற்றுலேருந்து என் பேரில் இருக்குது வண்டி, எடுத்துக்கிட்டு சுற்றுது, பயமாக இருக்குது. யாரையாவது இடிச்சிடுச்சின்னு வச்சுங்க, என்னை கொண்டு போய் உள்ளே வச்சுருவானுவோ. என்ன வேணாம் நீ இறங்கிக்க, நான் ஃப்ரெண்ட்ஸோடு போகிறேன், நேற்று ஃபவுண்டேஷன் டேன்னு சொல்லிவிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு சுற்றுறதுக்கு ஒரு 4-5 பேரை கூட்டிகிட்டு அவ்வளோ டிராஃபிக்கில் ஓட்டிகிட்டு வந்திருக்கு. வண்டியை போய் பார்த்தா தான் தெரியும் என்னன்னு. இங்கே இன்னொன்று தெரியுமா, என் பேரில் இருக்கிற வண்டியை நான் தான் ஓட்டணும். வேறு ஆள் ஓட்டினா பிடிச்சி ஃபைன் போட்டால் கூட கட்டிடலான்னு வைங்க. வேறு ஏதாவது ஆள் யாரை இடித்தாலும் சரி நான் தான் உள்ளே போகணும். அந்த வண்டியை ஏன் நீ கொடுத்தேன்னு சொல்லி நம்மள்கிட்ட கேட்பாங்க. என்ன நடக்குதோ இப்போ போய் அந்த பிள்ளை தூக்கத்தில் இருக்குது, எப்படி இப்போ திருப்பி அடித்து அந்த பிள்ளைகிட்ட சாவியை வாங்கிட்டு வர்றதுன்னு தெரில. போகணும், பசிக்குது. மணி 2:45 ஆயிடுச்சு. வண்டி வரும் வண்டி வரும்னு உட்காந்துருந்து வண்டி வரல. நம்ம ஏரியாவை பாருங்கள், செம்ம டெவலப்மெண்ட் ஆக்கிட்டானுவோ. அங்கெல்லாம் சூப்பராக இருக்குது. நான் உங்கள்கிட்ட காட்டணும்னு இருக்கேன் வீடியோவில். இந்த சைடு இதெல்லாம் அங்கே பாருங்கள், நடந்து போகிறது, சைக்கிள் ஓட்டுறதுக்கு ஏற்கனவே காமிச்சிருக்கேன். இது ஃபுல்லாக சூப்பராக இருக்குது, அருமையாக. நல்லா ரோடெல்லாம் போட்டு தெளிவாக்கி நல்லா பூ கார்டன்லாம் செட் பண்ணி இங்கே பாருங்கள், அப்படி தான் இருக்குது அழகா. பார்ப்போம், நல்லா செட் பண்ணி வச்சுக்கணும். நோம்பு டயத்தில் நல்லா கூட்டம் இருக்கும். ஃப்ரெஞ்ச் ஃப்ரை நிறைய சாயந்தர டயத்தில் பொரித்து விற்பாங்க அந்த நோம்பு திறந்த பிறகு. அந்த மாதிரி கடைங்கள்லாம் இங்கே சுற்றி வச்சு பாருங்கள் எவ்வளோ ஜெகஜோதியாக இருக்குன்னு காட்டுறேன் நோம்பு டயத்தில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக. ஓகே, பொண்ணை மேலே போய் பார்த்துட்டு சாவியை வாங்கிட்டு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. கார்டனில் வந்து உட்காந்து கிடக்குறேன் வெயிலில். பொண்ணு வரேன் வரேன்னு சொல்லி இவ்வளோ நேரம் ஆச்சு, வரவே இல்லை நண்பா. இந்த வந்துடுவேன் இந்த வந்துடுவேன் அந்த வந்துடுவேன். தூக்கத்திலே தான் பேசுது. எப்போ ஃபோன் அடித்தேன்? 3 வாட்டி அடிச்சிட்டேன். 3 வாட்டி இந்த வரேன் வரேங்குது, இன்னும் வரல. சரி, அங்கேயாவது நிழலாக இருக்கியா, நிழலில் போய் உட்காருவோம். செட் பார்த்தீங்களா இல்லையா? இதுக்குள்ளே அப்படியே நடந்து சுற்றி வர்றது, செடிகள், ஆஹா அருமையாக வச்சுருக்கானுங்க. நம்ம இப்படி உட்காந்துருப்போம் நண்பா. எங்கே போய் சாப்பிட போகிறோன்னா மாமா ரூமில் தான் சாம்பார் வச்சுருக்கேன். உப்பு கொண்டம் இன்றைக்கும் வறுத்து வைக்கிறவா, முட்டை வைக்கவா, அப்பளம் வைக்கவான்னு என் மாமா ரொம்ப பாசமாக கேட்குறாரு. அவர்கிட்ட போய் யாரா போய் சாப்பிட போவோன்ட்டு உட்காந்துருக்கேன் நண்பா. மணி 2:45 3 மணி ஆயிடுச்சுன்னா மேடம் எந்திரிச்சிரும். கரெக்டாக நேற்று இதே டயத்துக்கு அங்கே சாப்பிட்ருக்கும் போது அரிசியெல்லாம் வாங்கிட்டாங்க. இப்போ போகும்போதே எனக்கு தெரிஞ்சு ஃபோன் அடித்தாலும் அடிச்சிடுவாங்க. இந்த பொண்ணு பண்ணுற அழிச்சாட்டியத்தில் என்னையா வாழ்க்கை இது சவுதி அரேபியாவில். நல்லா தான் இருக்குது. சரியா போய் சாப்பிட்டு வரத்துக்குள்ளே ஃபோன் அடிக்கக்கூடாது, இதுதான், வேறு எதுவும் இல்லை. இப்போ போனால் தான் கூட்டம் ஓரளவாக சமாளித்து சாப்பிட்டுட்டு வரலாம். என் மாமா 3:30 மணிக்கு வெளியே போயிடுவார், அது வேறு ஒன்று இருக்குது. பாப்போம் என்ன பண்ணுறேன்னு தெரில. ஓகே, கண்டினியூ பண்ணுறேன். பொண்ணு இன்னும் வரல நண்பா. இந்த வீடு தான், இந்த வீடு அவங்க ஃப்ரெண்டோட சொந்த பில்டிங்கு, அங்கே தான் இருக்கிறாங்க. இது ஃபுல்லாக பழுதியாக்குன்னா நகராட்சி இடமா இருந்துச்சு. இது டோட்டலாக பழுதியான்னு சொன்னால் புரியாது இல்லை, நகராட்சி செடி எல்லாத்தையும் இங்கே வளர்த்து கொண்டுட்டு போய் ரோட்டில் எல்லா பக்கமும் ஊன்றது அதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பொண்ணு வந்துருச்சியா? பொண்ணு வந்துருச்சு, நடந்து போயிட்டு இருக்கு பாருங்க. அந்தோல கடற்கரைக்கு வந்திருக்கேன் நண்பா. மேடம் பிள்ளைங்கெல்லாம் கூட்டிகிட்டு, சாரி பிள்ளைங்களாம் பெரிய பிள்ளைங்க இல்லை, சின்ன பிள்ளைங்க மட்டும் தான் வச்சுரு. மேடம் நமக்கு ஒரு 50 ரூபா பணம் கொடுத்து அல்பேக் சாப்பிடுன்னாங்க. சரின்னு இங்கே நக்கெட்ஸ் தான் இருந்துச்சு, அதை வாங்கி சாப்பிட்றதுக்கு ரெடியாகி நிற்கிறேன். மணி 8 மணியே மேலே ஆயிடுச்சு. டீ காஃபி எதுனா குடிச்சிக்கோ, 50 ரூபா பணத்தை கொடுத்தாங்க. பெரிய ஆச்சரியமாக இருக்குது, என்னன்னு தெரில. இன்னைக்கு ரொம்ப மேலே இவ்வளோ பாசத்தோட இன்னைக்கு கொடுத்தது. கடற்கரையில் இங்கே எப்போ வந்தேன் தெரியுமா? இதே நோம்புல ஒரு டயத்தில் இங்கே உட்காந்து நான் மேடம் பிள்ளைங்க எல்லாரும் ஒன்றா சாப்பிட்டுட்டு இங்கே வந்து நோம்பு திறந்துட்டு போனோம். இதே இடத்துல எல்லா மக்களும் இந்த பின்னாடிலாம் உட்காருக்காங்க பாருங்க. இங்கே பாருங்களேன், இது மாதிரி ஓரஞ்சாரமாக அப்படியே உட்காந்துருப்பாங்க. இதுதான் பீச்சு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பீச்சு இந்த தெரியுது பாருங்க. ஆனால் இறங்க முடியாத அளவுக்கு வச்சுருக்காங்க. தண்ணி தெரியுதா? கடல் அலை தெரியுது பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக. இருங்க காட்டுறேன், புரியுதா? அலையே அடிக்காதியா. வர வர இங்கே அரபு கடல்லையும் அலை அடிக்க ஆரம்பிச்சிச்சு. முன்னெல்லாம் அப்படியே ஆடும், அவ்வளோதான். இந்த பாருங்க அலையே தெரியுது நல்லா ஃபுல்லாக முழுக்க முழுக்க. இதில் உட்காந்து சாப்பிட்றது, உட்கார்றது தனித்தனியாக இந்த மாதிரி கூடாரம் மாதிரி வச்சு இது பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு. எல்லாரும் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. ஹெல்ப்புக்கு உள்ள வண்டி நிற்கிது, ஏதாவது பிரச்சனைனா ஹெல்ப் பண்ணுறதுக்கு. இது முழுக்க முழுக்கவே எல்லாம் சாப்பாடு வகைகள். இதில் அந்த பஸ்ஸு போகுது பாருங்க, அந்த பஸ்ஸு ரவுண்ட் அடிச்சுட்டு இங்கேருந்து கூட்டிகிட்டு வர மாதிரி வச்சுருக்காங்க. ரவுண்ட் அடிச்சு தெரியுதுங்களா? அந்த போது பாருங்க பஸ்ஸு. நம்ம போகிறதுல வண்டி போயிடுச்சே. போதில் பஸ்ஸு தான். மேலே ஏறி அப்படியே டிக்கெட்டை போட்டுட்டு நல்லா அம்மாடி ரொம்ப லாங் போயிட்டேன். அந்த இது மாதிரி முழுக்க முழுக்க தொழுவுறதுக்கு இடம் எல்லாமே இருக்குது. இங்கே ஐஸ்கிரீம்லேருந்து கேயான் சா ஐஸ்கிரீமு பல ஐட்டங்கள் இருக்குது. அல்பேக் அப்படியே பேக் சைடு அப்படியே சுற்றி ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன். ஏன்னா என்னது இப்போ தான் 600 போகுது. நான் 652வது டோக்கனு. முழுக்க முழுக்க அந்த ஏரியாவில் நிற்கிறது எல்லாமே அந்த இதுக்குள்ளே தான் வாங்குறதுக்காண்டி ரெடியாக நிற்கிறாங்க. பாங்க் சொல்லிட்டாங்க. இசாக்கு எல்லாம் தொழுவு நடக்கும். பார்ப்போம், டைம் இருந்துச்சுன்னா இங்கே கூப்பிடாம இருந்தாங்கன்னா தொழுதுட்டு சாப்பிட்டுட்டு போக வேண்டியதுதான், உட்காந்துருக்க வேண்டியதுதான் வண்டியில். ஓகே, ஒவ்வொரு கட்டையில் உட்காந்து கூட சாப்பிட்லாம், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. இங்கே எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க. பார்த்தீங்களா? இதுதான் பொண்ணு போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கியா சாரியா. இதுதான் ஹில்டன் ஹோட்டலு, தெரியுதுங்களா? ஹெலிபேடுலாம் வச்சுருக்காங்க பாருங்க, மேலே லேண்ட் ஆகிற மாதிரி ஹெலிபேடு, ஹெலிகாப்டர் வந்து நிற்கிற மாதிரி. அல்பேக் வாசலில் நிற்கிறேன் ரெடியாக. ஓகே, டோக்கன் வந்திருக்காங்க. எத்தனை நம்பர் வருதுன்னு பார்த்துட்டு வரேன், ஒரு நிமிஷம் இருங்க. இது பாருங்க பஸ்ஸு, இதில் ஏறி பிள்ளைங்க சவாரி செய்கிறதுக்கு இங்கே டிக்கெட் போட்டு அழகாக கூட்டிகிட்டு போகிறாங்க. மேலே மாடி மாதிரி கீழே உட்காந்து எல்லாம். நான் இப்போ எங்கே போகிறேன்னா முக்கியமான ஒரு வேலை ஒன்று சைன் போட வேண்டியது இருக்குது, அதை முடிச்சுட்டு வரதான் போகிறாங்க. நிறைய லேடிஸாக வராங்களா, வீடியோ எடுத்துகிட்டு போக முடியாதுன்ட்டு இப்படி எடுத்துகிட்டு போகிறேன். ஒன்றும் சொல்ல போகிறதில்ல, வீடியோ எடுத்தாலும் சில பேர் கேட்கலாம், கேட்காம கூட போகலாம். எல்லாம் ஆனால் புர்க்கா போட்டு மூடிட்டு தான் வராங்க. இருந்தாலும் எதுக்கு அடுத்த பொம்பளைங்களை காட்டக்கூடாது, தப்பு தானே, ஹராம். அதனால் இதுதான் பாத்ரூம்னு நினைக்கிறேன். இங்கே தான் போகணும், வேலை இருக்குது, முக்கியமான வேலை. இங்கே தான் ஜென்ஸு. ஓகே, போயிட்டு வந்துடுறேன், ஒரு நிமிஷம் இருங்க. உள்ளூரில் அடக்க முடியலையா, ஆத்திரத்தை கூட அடக்கிடலாம் போல இருக்கு. அம்மா இதை வேற எடுத்துகிட்டு போகக்கூடாதே, வந்துடுறேன். நண்பா லாஸ்ட்டில் உச்சா பெய்யலை, வந்துட்டேன். 10 ரியாலாம் உச்சா பெய்யறதுக்கு. காடுல பணத்தை பேங்கு வரைய கட்ட வச்சுட்டானுவோ. என்ன அல்பேக்கே 10 ரியாலுக்கு தான் வாங்கிக்கிறேன், உச்சா போகிறதுக்கு 10 ரியாலான்ட்டு வேணான்னு வந்தாச்சு. ஐயோ, உச்சா போகிறதுக்கு கடற்கரையில் 10 ரியாலா? நான் அடக்கிக்கிறேன்டான்னு முடிவு பண்ணி வந்துட்டேன். 10 ரியாலுக்கெல்லாம் வாங்கிட்டு இது பண்ணக்கூடாது. இங்கே பாருங்க பஸ்ஸை, எவ்வளோ பிள்ளைங்க ஏறி அழகாக போகுதுன்னு டிக்கெட் போடுறாங்க பாருங்க. இங்கே இதுலெல்லாம் வெயிட்டிங்கு அழகாக இருக்கே. யாரு அல்ல, எவ்வளோ பேர் 10 ரியாலுக்கே உச்சா போயிறதுக்கு. அல்ல அல்ல. ஓகே, அல்பேக்கு டோக்கன் வந்திருக்கோம். போய் அல்பேக்கை வாங்கி சாப்பிட்டுட்டு கார்லேயே உட்காந்து கிடக்குறேன். 7 ஹேண்டு முடிஞ்சிச்சு, மேட்ரு முடிஞ்சிச்சு. வேறு வேறு ஒன்றும் இல்லை. எல்லோரும் என்னையே பார்க்குறாங்க வீடியோ எடுக்கவும். பார்த்தா அவ்வளோ பேர் என்னையே பார்க்குறாங்க. ஓகே, வெக்கமாக இருக்குது. ஒரு வழியாக அல்பேக்கு வாங்கியாச்சு. காரில் போய் உட்காந்து சாப்பிட்லான்னு முடிவு பண்ணியாச்சு நண்பா. இங்கே எப்படின்னா புரோஸ்ட்டு கிடைக்கல. அந்த புரோஸ்ட்னா சிக்கனை முழுசாக சிக்கனாக இருக்கும்ல, அது இல்லை.
அப்புறம் இன்னொரு ஐட்டம் என்ன சொன்னாங்கன்னா, நக்கெட்ஸ்னால் இந்த சின்ன சின்னதாக கட்டமாக இருக்கும்ல, அந்த நகட்ஸில் 10 பீஸ் இல்லை 7 பீஸ் உள்ளது தான் இருக்குது. 14 ரியாலு. அதை தான் இப்போ வாங்கிட்டு போயிட்டுருக்கேன். ஹேண்டிகேப்புக்காண்டி உள்ள பாத்ரூம் இது. உள்ளே அந்த வண்டியோட போகிற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. நம்ம அங்கே போனால் அது எப்படின்னா காசு அடித்தா தான் கேட்டு திறக்கிற மாதிரி அந்த ஃபுல்லாக ஜெயிலு கம்பி மாதிரி போட்டு காசு அடித்தோன்னா அந்த கேட்டு சுற்றி ஏர்போர்ட்டில் உள்ளே போகிற மாதிரி இருக்குது. அந்த பாத்ரூமுக்கு 20 ரியால் போட்டிருக்கு. வெளியில் கார்டு அடித்தா 10 ரியாலாம், அதில் அடித்தா 20 ரியால் போட்டிருக்கு. 10 ரியாலுக்கெல்லாமா உச்சா போய முடியும் மனுஷங்க? ஆஹா, நான் எப்படா வந்தேன்? என் வண்டி எங்கே கிடக்குன்னு தெரியலையே. இந்த கிடக்கே. இது என் வண்டி தானே? ஆமாம், என் வண்டியே தான். ஏன்னா ஜிஎம்சி இல்லாமல் வேறு வண்டி எல்லாம் சின்ன சின்ன வண்டியாக இருக்கும், அதே மாதிரி இருக்குன்னு நினச்சிக்கிட்டு அந்த வண்டிக்கு வந்துட்டேன். ஓகே, உள்ளே போய் அல்பேக்கை சாப்பிடுவோம். இந்த பாருங்கள், இதுதான் சிக்கன் நெக்கட்ஸ்மாங்க. இதை வேறு எப்படி சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஃப்ரெஞ்ச் ஃப்ரை, ஒரு பன்னு, கெச்சப்பு, தோம். சவுதியில் ஃபேமஸாக இது தான். இந்த அல்பேக்லேயே வாங்கி திம்பாங்க தோம்னு. சும்மா இந்த பன்னு, எள்ளு போட்ட பன்னு, இதை தான் இப்போ சாப்பிட போகிறேன். சாப்பிடும் போது தான் காட்ட முடியாது, அதுக்கு தான் முன்னாடியே காமிச்சிட்டேன். ஓகேங்களா? ஃப்ரீயாக சாப்பிட போகிறேன் இன்றைக்கி. காரில் உட்காந்து சாப்பிட்றாங்க.
நண்பா, டியூட்டி முடிஞ்சு 11:30 மணிக்கு தான் வந்தேன் கடற்கரையிலேருந்து. 5:30 மணிக்கோ 6 மணிக்கோ இங்கேருந்து கிளம்பி செம்ம டிராஃபிக் ஆகி 7 மணிக்கோ என்னமோ கடற்கரைக்கு போய் சேர்ந்தேன். இங்கே கிட்ட தான். இன்றைக்கி ரொம்ப சரியான டிராஃபிக்கு. போயிட்டு 11:30 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். காவாலாம் இருந்துச்சு. ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு, ஆனால் எடுக்க முடியல. காவா எல்லாம் இருந்ததெல்லாம் குடிச்சிட்டு வந்தேன். வரும்போது கொண்டு போய் ஜாமான் எல்லாம் இறக்கிட்டு வந்தாச்சு நண்பா. அப்புறம் அங்கே பாத்ரூம் போகிறதுக்கு 10 ரியால் தானே இப்போ தான் சொன்னாங்க. மேடம் சொல்லி கேள்விப்பட்டு தான் எனக்கே தெரியும். 10 ரியால் தானா பில் பண்ணணுமா, யூரின் எது வேணுமோ 4 ட்ரிப் யூஸ் பண்ணிக்கலாமா. அந்த கார்டு மாதிரி வந்துடும். அதில் வச்சா கேட்டு திறக்கிற மாதிரி இருக்குது. அந்த கேட்டை திறந்துட்டு நம்ம கார்டு இருந்தால் ஆப்பிள் பே வழியாக அடிச்சுக்கலாம். இல்லை கார்டு இருந்தாலும் கார்டு வைஃபை கார்டு இருந்தால் வைஃபை வழியாக அடித்து கேட்டை திறந்தால் திறக்கிற மாதிரி வச்சுருக்கானுவோ. 4 வாட்டி அந்த கார்டு வரும், அந்த கார்டை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்துச்சு. ஏன்னா ஏன் செஞ்சுருக்காங்கன்னா இன்னொன்று விஷயமும் இருக்குது. அதில் கூட்டம், அதிகமான கூட்டம் நண்பா. அங்கே ஃப்ரீயாக இருக்கவும் நிறைய கூட்டம் இருந்துச்சு. நிறைய இடத்துல இருக்குது. இருந்தும் அவ்வளவு கூட்டம் வேஸ்ட்டாக உள்ள ஆளுங்க போய் வந்துக்கிட்டு இருக்காங்கன்ட்டு இப்படி சிஸ்டம் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. 4 வாட்டிங்கும் போது ஓகே தான். ஏன்னா எல்லாருக்கும் அர்ஜென்ட்டு 10 ரியால் பார்க்கக்கூடாது, 4 வாட்டி யூஸ் பண்ணிக்கலாம்ல. அந்த மாதிரி ஒரு இது தெரிஞ்சிச்சு. இப்போ தான் எனக்கே தெரியும், இதுக்கு முன்னாடி தெரியாது, காசே தெரியாது. இதுக்கு முன்னாடி ஃப்ரீயாக இருந்துச்சு. என்னென்னு பார்க்கும்போது கூட்டம், அதிகமான கூட்டம் நிற்கும். நான் முன்னாடி போகும்போதெல்லாம் நின்று வெயிட்டிங்லேயே நிற்கணும், மக்களை நிற்கிற மாதிரி போய் நிற்கணும். உமரா செய்ய போகும்போதெல்லாம் பார்ப்போம். அந்த மாதிரி இங்கேயும் வெயிட்டிங்கில் பின்னாடியே பாத்ரூம் ஒரு ஆள் வந்தோன்னே இன்னொரு ஆள் உள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ அந்த அளவுக்கு இல்லை, ஃப்ரீயாக இருக்குது, காசு போடவும். ஓகே, வேறு ஒன்றும் இல்லை, இதை சொல்லணும்னு நினச்சேன். இன்றைக்குள்ளே டியூட்டி பார்த்தீங்க. இன்ஷால்லா நாளைக்கு வேறு வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். பாய் நண்பா, நாளைக்கு பார்ப்போம்.